வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் அளவியல்ல எடுத்துக்காட்டு 7.29 சம் பார்க்க போகிறோம். 16 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உலோக பந்து உருக்கப்பட்டு 2 சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறு பந்துகளாக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும்? ஒரு உருவம் இன்னொரு உருவமாக மாறுனுச்சுனாலே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணால் கன அளவு ஃபார்முலா யூஸ் பண்ணணும். பெரிய பந்தோட ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க? R = 16. இந்த பெரிய உலோக பந்து சின்னதாக மாறுதான். ஓகேவா? இந்த இது இதாக மாறுது. இதில் எத்தனை உலோக பந்துகள்ங்கிறதுனால இந்த கணக்குக்கு மட்டும் என்ன ஆட் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். உலோகத்தின் பந்து எந்த வடிவத்தில் இருக்கும்? கோள வடிவத்தில் இருக்குமா? அப்போ என்ன ஃபார்முலா? கோளத்தின் கன அளவு ஃபார்முலா என்னது? N into 4/3 pi small r cube. ஏன்னா சின்ன பந்துங்கிறதுனால ஸ்மால் போட்டிருக்கோம், பெரிய பந்துங்கிறதுனால 4/3 into capital R cube போட்டிருக்கோம். ஓகேவா? 4/3 4/3 கேன்சல் ஆயிடுச்சு, பை பை கேன்சல் ஆயிடுச்சு, என்ன மட்டும் தான் இருக்குது. ஸ்மால் ஆருக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? 2 சென்டிமீட்டர், அதனால 2 கியூப் ஈக்குவல் டு பெரிய கேபிட்டல் ஆருக்கு வந்து 16 கியூப். ஓகேவா? இதோட ஆரம் வந்து 16 கொடுத்துருக்காங்க, அதனால 16 கியூப். N is equal to 16 cube பெருக்கல் 2 கியூப் வந்து வகுத்தல்ல வந்துச்சு. 16 எத்தனை தடவை போடணும்? 3 தடவை போடணும். 2 எத்தனை தடவை போடணும்? 3 தடவை. ஓ 2 2 8 2 16, ஓ 2 2 8 2 16, ஓ 2 2 8 2 16, 8 இன்ட்டு 8 இன்ட்டு 8, 8 8 64, 64 8 பெருக்கினா எவ்வளோ கிடைக்கிறது? 512. எத்தனை பந்துகள் தயாரிக்கலாம்? 512 பந்துகள் தயாரிக்கலாம். Thank you students.